இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது பணம் படைக்கும் கலை எழுதியவர் என் சொக்கன் பொறுப்பு துறப்பு இந்த புத்தகம் தனிநபர் நிதி மேலாண்மை சேமித்தல் மற்றும் முதலீட்டை பற்றிய பொது தகவல்கள் மற்றும் கல்வி சார்ந்த உள்ளடக்கங்களை தகவல் நோக்கங்களுக்காக மட்டும் வழங்குகிறது இதை நிதி முதலீடு வரி சட்ட அல்லது கணக்கியல் அறிவுரையாக கருதக்கூடாது இந்நூலின் ஆசிரியர் பதிப்பாளர் மற்றும் ஒலி வடிவில் வழங்குபவர் நிதி ஆலோசகர்கள் அல்லர் அவர்கள் தனிப்பட்ட நிதி பரிந்துரைகள் எவற்றையும் வழங்குவதில்லை இங்கு பேசப்படும் முதலீடுகளில் ஆபத்து இருக்கலாம் போட்ட முதலுக்கு இழப்பு கூட ஏற்படலாம் மேலும் முந்தைய செயல்திறனை அடிப்படையாக கொண்டு வருங்கால முடிவுகளை தீர்மானிக்க இயலாது சட்டங்கள் மற்றும் நிதி தயாரிப்புகள் மாறக்கூடியவை வாசகர்கள் இங்கு வழங்கப்பட்டிருக்கும் தகவல்களின் அடிப்படையில் நிதி தீர்மானங்களை எடுப்பதற்கு முன்னால் தங்களுடைய சொந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும் மற்றும் தகுதி பெற்ற தங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு திட்டமிடக்கூடிய தொழில் வல்லுநர்களிடம் பேச வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைக்கிறோம் இங்கு பேசப்பட்டுள்ள வியூகங்களும் எடுத்துக்காட்டுகளும் எல்லாருக்கும் பொருந்தாமல் இருக்கலாம் இவை குறிப்பிட்ட பலன்களை அளிக்கும் என்று உத்தரவாதம் இல்லை இந்த புத்தகத்தின் உள்ளடக்கத்தை பயன்படுத்துவதால் அல்லது அதை சார்ந்திருப்பதால் ஏற்படக்கூடிய எந்த இழப்புக்கும் அல்லது சேதத்திற்கும் ஆசிரியரும் பதிப்பாளரும் ஒலிப்புத்தக குரல் கலைஞரும் பொறுப்பாக மாட்டார்கள் இந்த புத்தகத்தை கேட்பதன் மூலம் இங்குள்ள தகவல்கள் தொழில்முறை அறிவுக்கு இணையாகாது என்று நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள் இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் பகுதி ஒன்று அறிமுகம் அத்தியாயம் ஒன்று பணப்பார்வை தொன்னூறுகளில் பெரும் பெற்ற காதல் திரைப்படம் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஒரு புயலைப் போல் அள்ளிக்கொண்டது குறிப்பாக இளைஞர்களை அப்போது கல்லூரி மாணவர்களாக இருந்த நானும் என்னுடைய நண்பர்களும் அந்த படத்தை பல முறை விரும்பி பார்த்தோம் அதில் இடம்பெற்ற காதல் வழியும் பாடல்களையும் வசனங்களையும் அடிக்கடி முணுமுணுத்தோம் கண்களில் ரோஜா பூ மின்ன திரிந்தோம் ஆனால் இதெல்லாம் நடந்து கால் நூற்றாண்டுக்கு பிறகு இன்றைக்கு நான் அந்த படத்தைப் பற்றி போது அதன் நாயகனோ நாயகியோ என் நினைவுக்கு வரவில்லை அவர்களுடைய காவிய காதலை தாண்டி வேறொரு காட்சிதான் என் மனத்தில் அழுத்தமாக பதிந்திருக்கிறது அந்த காட்சியில் இரண்டு பெண்மணிகள் ஒரு புடவை கடைக்கு செல்வார்கள் ஒருவர் அறுநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு புடவை வாங்குவார் இன்னொருவர் எட்நூறு ரூபாய்க்கு புடவை வாங்குவார் இருவரும் கடைக்காரரிடம் தள்ளுபடி கேட்பார்கள் ஆனால் கடைக்காரர் அதை மறுத்துவிடுவார் ஏனெனில் அவருடைய கடையில் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் புடவை வாங்கினால்தான் தள்ளுபடி கிடைக்கும் இதை பார்த்த நாயகன் அந்த இரண்டு புடவைகளையும் தனித்தனியாக வாங்காமல் இரண்டையும் ஒன்றாகச் சேர்த்து பில் போடச் சொல்வான் இப்போது மொத்த பில் தொகை ஆயிரத்தை விடுவதால் இரண்டு புடவைகளுக்கும் தள்ளுபடி கிடைத்துவிடும் அந்த படத்தில் இந்த காட்சி சில நிமிடங்கள் தான் வரும் கதையில் அது ஒரு பெரிய திருப்புமுனை என்றும் சொல்ல முடியாது ஆனாலும் அது என் மனத்தில் நன்றாக பதிந்துவிட்டது ஏனெனில் கிட்டத்தட்ட இதே போன்ற காட்சிகளை வேறு விதத்தில் வேறு வடிவங்களில் நான் பலமுறை பார்த்திருக்கிறேன் வியந்திருக்கிறேன் எடுத்துக்காட்டாக சில வாரங்களுக்கு முன்னால் எங்கள் தெருவில் ஒரு புதிய கடை தொடங்கினார்கள் திறப்பு விழாவை முன்னிட்டு நானூறு ரூபாய்க்கு பொருள் வாங்குகிற எல்லாருக்கும் அரை கிலோ இனிப்பு பெட்டி இலவசமாக வழங்குவதாக அறிவித்திருந்தார்கள் இலவசம் இனிப்பு போதாதா நானும் அந்த கடைக்கு சென்றேன் சரியாக நானூத்தி பத்து ரூபாய்க்கு பொருட்களை வாங்கி கொண்டு வரிசையில் நின்றேன் எனக்கு முன்னால் ஒரு கணவரும் மனைவியும் நின்றிருந்தார்கள் கடைக்காரர் அவர்களுடைய பொருட்களை வாங்கி கணக்கிட்டு எட்நூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சு என்றார் மறுக்கணும் அவர்கள் இருவரும் ஒரே குரலில் ரெண்டு பில்லா பிரிச்சு போடுங்க என்றார்கள் கடைக்காரரும் புன்னகையோடு அந்த பொருட்களை தனித்தனியாக பிரித்து இரண்டு பில்களை தயாரித்தார் அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு இரண்டு இனிப்பு பெட்டிகளை எடுத்துக் கொடுத்தார் அன்றைக்கு அந்த புடவைக் கடையில் இரண்டு பில்கள் ஒன்றாக்கப்பட்டன இன்றைக்கு இந்த மளிகைக் கடையில் ஒரு பில் இரண்டாக்கப்பட்டது ஆனால் இந்த இரண்டு சூழ்நிலைகளிலும் நோக்கம் ஒன்றுதான் பத்தை ஒன்றாக்கியோ ஒன்றை பத்தாக்கியோ நம்முடைய வரவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் தள்ளுபடிக்காக இரண்டு புடவைகளை ஒன்றாக வாங்குவதோ இலவச இனிப்பு பெட்டிக்காக மளிகைப் பொருட்களை பிரித்து வாங்குவதோ சட்டப்படி தவறில்லை சொல்லப்போனால் அது அவர்களுடைய உரிமை இங்கு பத்து சதவீதம் தள்ளுபடியோ அந்த இனிப்பு பெட்டியோ ஒரு பெரிய விஷயம் இல்லை அது இருக்கிறது அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நம் பணத்துக்கான அதிகபட்ச மதிப்பை பெற வேண்டும் என்கிற மனநிலை இருக்கிறதல்லவா அதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும் அது படிப்பு வேலை தொழில் முயற்சி செலவுகள் முதலீடு சமூக பணிகள் என அனைத்திலும் வெளிப்படும்போது இந்த சிறு துளிகள் சேர்ந்து பெரிய செல்வ வெள்ளமாக மாறும் இந்த நுட்பத்தை மிக இயல்பாக புரிந்து கொள்கிறவர்கள் உலகெங்கும் இருக்கிறார்கள் அவர்களால் மட்டும்தான் வாழ்க்கை வழங்குகிற எண்ணற்ற சிறிய நடுத்தர பெரிய பண வாய்ப்புகளை அடையாளம் காணவும் பயன்படுத்தி கொள்ளவும் இயலுகிறது இன்னொரு பக்கம் இப்படி சிந்திக்கத் தெரியாதவர்களும் ஏராளமாக இருக்கிறார்கள் இவர்கள்தான் உலகில் பெரும்பான்மை இவர்களும் தாங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் நன்கு வேலை செய்து சம்பாதிப்பார்கள் அதை செலவு செய்வார்கள் சேமிப்பார்கள் முதலீடு செய்வார்கள் ஆனால் இவையெல்லாம் எப்படி நடக்கிறது ஏன் நடக்கிறது சரியாக நடக்கிறதா அல்லது மாற்றங்கள் தேவையா என்றெல்லாம் இவர்கள் சிந்திப்பதில்லை ஏதோ நடக்கிறது மகிழ்ச்சி அவ்வளவுதான் ஐ எனப்படும் இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் இ எனப்படும் இமோஷனல் கோஷன்ட் போல FQ எனப்படும் ஃபினான்ஷியல் கோஷண்டும் நமக்கு தேவைப்படுகிறது அதாவது தகவல் அறிவு உணர்வு அறிவைப் போல் நிதி அறிவையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது அதுதான் இந்த விளையாட்டை எப்படி விளையாட வேண்டும் என்று நமக்கு கற்றுக்கொடுக்கிறது அது இல்லாவிட்டால் நாம் மிக பல விஷயங்களை காலத்தின் போக்கில் விட்டுவிட வேண்டியதுதான் சூழ்நிலையின் கருணையை நம்பியிருக்க வேண்டியதுதான் அது மிகப்பெரிய ஆபத்து என்பதை நாம் உணர்வதில்லை ஒருவர் கிரிக்கெட் விதிமுறைகளே தெரியாமல் அந்த விளையாட்டில் நுழைகிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவர் கூட சும்மா மட்டையை சுழற்றினால் ஒரு பந்து எக்குத்தப்பாக சிக்சருக்கு பறந்துவிடக்கூடும் ஆனால் அடுத்த பந்திலும் அது நடக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை அவர் சதமடிப்பார் அவருடைய அணி போட்டியில் வெற்றியடையும் என்றெல்லாம் அவரும் எதிர்பார்க்க மாட்டார் மற்றவர்களும் எதிர்பார்க்க மாட்டார்கள் அதுபோல பணத்தை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் கூட சில நல்ல நிதி தீர்மானங்களை எடுத்துவிடக்கூடும் அது அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடும் ஆனால் அதை புரிந்து கொண்டு செயல்படும் அவருக்கு என்னவெல்லாம் கிடைக்கக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு சிந்திக்கும் போது இப்போது அவர் கூண்டுக்குள் இருக்கிறார் என்பதுதான் உண்மை அங்கிருந்து வெளியில் வந்தால்தான் உலகம் எத்தனை பெரியது என்று அவர் புரிந்து கொள்வார் தான் முன்பு இருந்த கூண்டு எத்தனை சிறியது என்பதையும் அதனால் நாம் ஒவ்வொருவரும் பணத்தை பற்றிய தெளிவான கூர்மையான மிக கவனமான பார்வையை வளர்த்து கொள்ள வேண்டும் அது இந்த பக்கம் வருகிறது அந்த பக்கம் போகிறது என்றில்லாமல் எங்கிருந்தெல்லாம் வருகிறது எங்கிருந்தெல்லாம் வரலாம் வந்தது எங்கு தங்குகிறது அங்கு என்ன நடக்கிறது ஏதேனும் கசிவுகள் உண்டா அது தானாக வளர என்ன வழி அதற்கு வரக்கூடிய ஆபத்துகளுக்கு என்ன மாற்று என்றெல்லாம் சிந்திக்க பழக வேண்டும் இதையெல்லாம் நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் இதனால் என்ன நன்மை பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று திருவள்ளுவர் சொன்னது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய காலத்திலேயே அதுதான் நிலைமை என்றால் இன்றைக்கு நாம் அதை பல மடங்கு பெரிதாக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும் இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் இடையிலான மிகப்பெரிய இடைவெளியை நாம் கண் எதிரில் பார்க்கிறோம் பணம் இருக்கிறவர்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் சொந்த காலில் நிற்கிறார்கள் மற்றவர்கள் எல்லாவற்றுக்கும் பிறரை சார்ந்திருக்கிறார்கள் இதில் நாடு மத இன மொழி பாலின வயது வேறுபாடெல்லாம் இல்லை மிகச்சில அரிதினும் அரிதான விதி விலக்குகளை மட்டுமே கொண்ட பிரபஞ்ச உண்மை இது ஆக பணம் என்பது நமக்கு விடுதலை உணர்வை கொடுக்கிறது நாம் எப்படி போகிறோம் என்பதை தீர்மானிப்பது அதுதான் அப்படியெனில் அதை எப்படி பெறுவது எப்படி காப்பது என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதுதானே நமக்கு விடுதலை தரும் வழி இதன் பொருள் நாமெல்லாம் எல்லாம் மாறிவிட வேண்டும் அதை தவிர வேறு எதையும் பொருட்படுத்தக்கூடாது என்பதில்லை கிரிக்கெட் விதிமுறைகளை கற்றுக்கொண்டு அரங்கத்துள் நுழைபவன் அந்த ஆட்டத்தின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க வல்லவனாக இருக்கிறான் அதுபோல நாமும் நம் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நிதி அணுகுமுறையை பழகிக்கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் எழுதுபவனுக்கும் எழுத்தாளனுக்கும் உள்ள வேறுபாடு முதலாமவன் எழுதுகிறான் அடுத்தவன் எழுத்தை ஆளுகிறான் அந்த வேறுபாடுதான் பணம் சம்பாதிக்கிறவர்களுக்கும் பணத்தை சரியாக கையாளுகிறவர்களுக்கும் இடையில் உள்ளது நாம் எப்படியாவது அந்த இரண்டாவது கட்சிக்குள் நுழைந்து விட வேண்டும் நம்முடைய வளமான செழிப்பான எதிர்காலத்துக்கு நாம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய தீர்மானம் அதுதான் இது நமக்கு மட்டுமில்லை மொத்த சமூகத்துக்கும் உதவக்கூடியது நன்கு சம்பாதித்தவனால் தான் அதை பிறருக்கு கொடுத்து உதவ இயலும் உலகின் மிகப்பெரிய கொடை வள்ளல்களெல்லாம் பணக்காரர்கள்தான் ஆனால் ஏனோ நம்முடைய கல்வி முறை இந்த நிதி அறிவை முற்றிலும் புறக்கணித்து விடுகிறது அநேகமாக நம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் நிதி சார்ந்த உண்மைகள் நம்முடைய பெற்றோரோ உறவினர்களோ நண்பர்களோ எடுத்து சொன்னவையாகத்தான் இருக்கும் அது கூட பலருக்கு கிடைப்பதில்லை இதனால் பெரும்பாலானோருடைய நிதி பழக்கங்கள் இருட்டில் கல்லெறிகிற வகையாகத்தான் இருக்கின்றன சில நேரங்களில் அந்த கல் அவர்கள் தலையிலேயே கூட விழுந்து விடுகிறது சிலர் இந்த ஆபத்தை புரிந்து கொண்டு பணத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று முனைகிறார்கள் ஆனால் அவர்களுக்கு படிக்க கிடைக்கும் கட்டுரைகள் புத்தகங்கள் பேச்சுகள் பயிற்சிகள் அனைத்திலும் கடினமான யாருக்கும் எளிதில் விளங்காத கலை சொற்கள் நிறைந்து கிடக்கின்றன இதெல்லாம் உனக்கு புரியாதப்பா என்று அவர்களை விரட்டி விடுகின்றன அவர்களும் வேறு வழியில்லாமல் யூ டேர்ன் எடுத்து திரும்பி வந்து விடுகிறார்கள் இன்னொரு பக்கம் பணம் மோசமானது நிம்மதியை கெடுப்பது பணக்காரர்கள் எல்லாரும் துன்பத்தில் வாடுகிறார்கள் என்பது போன்ற ஒரு மனநிலையும் நமக்கு இருக்கிறது அதனாலும் பணத்தை கூர்ந்து கவனிப்பதையோ வளர்ப்பதையோ குற்றமாக நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள் அந்த எண்ணத்தை முதலில் மாற்றுவோம் அடுத்தவர்களை கெடுக்காமல் சம்பாதிப்பதும் அப்படி சம்பாதிப்பதை சேமிப்பதும் வளர்ப்பதும் பெருக்குவதும் குற்றம் இல்லை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை இந்த எண்ணம் மனத்தில் பதிந்துவிட்டால் வெள்ளெழுத்து வந்தவன் புது கண்ணாடி அணிந்ததைப் போல் நாம் உலகை புதிதாக பார்ப்போம் திரும்பும் திசையெல்லாம் வாய்ப்புகள் தெரியத் தொடங்கும் இது எளிமையில்லை ஆனால் எல்லாரும் கற்றுக்கொள்ளக்கூடியதுதான் சிக்கல் இல்லாமல் பொறுமையாக பார்ப்போம் அச்சமின்றி பழகிக் கொள்வோம் இந்த புத்தகத்தின் எல்லா அத்தியாயங்களையும் தொடர்ந்து கேட்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும் இது தீபிகா அருணுடன் கதையோசை